அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு, ஒரு நேயர் கேட்குறாங்க, நம் கர்ம வினை கரைந்தால்தான் நம் வாழ்க்கையில் மாற்றம் நிகழுமா? அந்த கர்ம வினை கரையாத வரைக்கும் நம்ம வாழ்க்கையில் எதுவும் நல்லது நடக்காதா? கர்ம வினை வழி வெட்டுச்சுன்னா மட்டும்தான் நம்ம வாழ்க்கை மாறுமா அப்படின்னு கேட்குறாங்க. இவங்க எனக்கு ஒரு வீடியோ அனுப்பிச்சிருந்தாங்க. அதில் ஒரு சாமியார் என்ன சொல்கிறாருன்னா, இந்த பரிகாரம் பண்ணுறது, பூஜை பண்ணுறது, சாமி கும்பிடுறது எல்லாம் மன திருப்திக்கு. நீ என்ன நீ இப்போ பிறப்பு வாங்கிட்டு வந்தையோ உன்னோட விதி நிர்ணயத்தில் இதுதான் இதுபடி நடக்கும்னு கர்ம, இதுதான் உன்னுடைய வினைப்பதிவு, இதுதான் கர்ம வினை, இதைத்தான் நீ அனுபவிக்க வேண்டும்னு என்னைக்கு அது எழுதி வச்சதோ அதன்படி மட்டும்தான் நடக்கும். உங்கள் கர்ம வினை தான் அனைத்தையும் தீர்மானிக்கிறது. உங்களுடைய நல்லது கெட்டது எல்லாத்தையுமே அதுதான் தீர்மானிக்குது. நீங்கள் வந்து ஒரு ஆறுதலுக்கு நீங்கள் ஜோசியம் பார்த்துக்கலாம், சாமி கும்பிட்டுக்கலாம், பரிகாரம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நிறைய பேர் வந்து அதுக்கு வந்து பாசிட்டிவாக ரெஸ்பாண்ட் பண்ணியிருந்தாங்க. கரெக்டாக சொன்னீங்க, கரெக்டாக சொன்னீங்கன்னு. இதில் என்ன உண்மைன்னா, எஸ், நான் பரிகாரம் பண்ணி எனக்கு எதுவும் மாறலை, நம்ம பூஜை பண்ணி எதுவும் மாறலை, நானும் கும்பிடாத சாமி இல்லைன்னு சொல்லி அதில் வெறுத்து போனவங்க வந்து இவர் சொல்கிறத ஆமாம் விதிப்படி தான் நடக்கும் போல் இருக்குன்னு ஒரு முடிவுக்கு வர்றாங்க. அப்போ என்ன அவங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை உருவாகுதுன்னா, அப்போது நாமெல்லாம் எதையுமே வந்து நினச்சி நம்ம அதை வந்து லட்சியத்தை அடைய முடியாத போல் இருக்கு. நம்ம தலையில் என்ன எழுதியிருக்கிறானோ ஆண்டவன் அதன்படி தான் நடக்கும் போல் இருக்கு. நாம் என்னதான் முயற்சி பண்ணாலும் அதற்குரிய தலையெழுத்து இல்லைன்னா அது நடக்காது. எவனுக்கு அந்த தலையெழுத்து இருக்கோ அவனுக்கு தான் அது நடக்குது அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு என்னன்னா தன் திறமையின் மேல் ஃபோக்கஸ் போயிடும், தன்னோட எனர்ஜி மேலே ஃபோக்கஸ் போயிடும். அப்போது இப்போ நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேனே வாழ்க்கை, அதை நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேனே, அது என்னோட கர்ம வினையினால தான். அப்போ கர்ம வினை வழி விட்டுச்சுன்னா இப்போ வாழ்க்கை மாறிட்டு போகுதுன்னு சொல்லி அவங்கள அப்படியே படுக்க வச்சிரும். இது பரிகாரம் பண்ணும்போது கூட அவனுக்கு ஒரு நம்பிக்கை வருது, நம்ம வாழ்க்கை மாறின்னு. இது அந்த நம்பிக்கையை சேர்த்து கொலாப்ஸ் பண்ணி போடும். மாயையின் விளையாட்டை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். மாயை எப்பவுமே உங்களுக்கு சக்தி இல்லை, உன்னால் இது முடியாதுன்னு தான் கடைசியில் கொண்டு வந்து நிற்கும். But your hundred percent energy. ஒன்று சொல்கிறேங்க, இப்போது இந்த கர்மவினை கரையணும் அப்படின்னு சொல்லி பரிகாரம் பண்ணாலும் சரி, கர்மவினை வழிவிட்டால் தான் உங்களுக்கு வாழ்க்கை நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க இல்லையா? இதில் நிறைய புரிதல் தேவை. பட் சிம்பிளாக கேட்குறேன், உங்களோட கர்மவினை என்ன? அப்போது பணக்கார வீட்டில் பிறந்துட்டா இவன் புண்ணியம் பண்ணியிருக்கிறான், நல்ல யோகத்தோடு இருக்கிறான் அப்படின்னு அசைன் பண்ணுவீங்க. அப்போ ஏழை குடும்பத்தில் பிறந்தா எல்லாருமே பாவிகள் தான். அப்போ ஏழை குடும்பத்திலிருந்து கோடீஸ்வரன் ஆகிறானே அவனோட நிலைமை அதுவும் கர்ம வினை தான். அப்படின்னா இப்போ நீங்கள் ஏழையாக இருக்கிறீங்க, ஏன் நாளைக்கு நீங்கள் பணக்காரனாக கூடாதா?
பணக்காரனாக பிறந்தும் பின்னால் ஒருத்தன் ஏழை ஆகிறன, அது என்னது? கர்ம வினை. அப்போது ஏ பணக்காரன் தான் பிறந்தானே, அப்புறம் ஏன் அவன் ஏழை ஆகணும்? அப்போ அந்த கர்ம வினைங்கிறது என்னதான் இருக்குது, அது எப்படி தான் புரிஞ்சுக்கிறது? இதுக்கு எதுக்குமே உங்களுக்கு விடை கிடைக்காது. அதாவதுங்க, என்னுடைய உயர் பரிமாண தெய்வங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஜாதகத்தில் தோஷம் இருக்குது, தடை இருக்குது, நேரம் சரியில்லை, இல்லைன்னா வந்து கர்ம வினை இருக்குதுன்றது எல்லாமே நிறைய அந்த மாயைக்குள்ள, அந்த பூமிக்குள்ளிருந்து பிறக்கும் அந்த மாயையிலிருந்து பிறந்தவை தான் இந்த கான்செப்ட்ஸ் எல்லாமேன்னு சொல்கிறாங்க. ஏன்னா பிரபஞ்சத்திற்கு முக்காலங்களும் ஏற்கனவே இருக்குது. நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, போன ஜென்மத்தில் நான் இப்படி இருந்தேன், இந்த ஜென்மம் அடுத்த ஜென்மம். நீங்கள் இப்போ இருக்கும்போதே போன ஜென்மம் இருக்குது, அடுத்த ஜென்மம் இருக்குது. நீங்கள் இந்த கணத்தில் மட்டும்தான் இருக்கிறீங்க. புரியுதுங்களா? பிரபஞ்சத்துக்கு ஒரே ஒரு கணம் மட்டும்தான் உண்டு. அந்த முக்காலங்களும் அந்த ஒரு கணத்துக்குள் தான் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. ஆன்மாவுக்கு வந்து போன ஜென்மம்னு ஒன்று கிடையாது, அடுத்த ஜென்மம்னு ஒன்று கிடையாது. அது இந்த கணத்தில், இந்த கணத்தில், இந்த கணத்தில், இந்த கணம் அப்படின்னு அந்த ஒரு கணத்தினுடைய ஒவ்வொரு கண் ஒவ்வொரு வெவ்வேறு பாயிண்ட் ஆஃப் வியூஸாக தான் பார்க்கும் நீங்கள் நினைக்கிற அந்த நேரத்தை. அது ஒரு பெரிய அறிவியல். நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு என்ன கர்ம வினைன்னு தெரியாது. ஆனால் வாழ்க்கை நகராததுக்கு கர்ம வினை தான் காரணங்கிறீங்க. வாழ்க்கை முன்னேறணும்னா கர்ம வினை வழி விடணுங்கிறீங்க. எப்போ சாமி முன்னேறுவீங்க வாழ்க்கையில்? இந்த ஆன்மீகம் உங்களுக்கு என்னத்துக்கு பிரயோஜனப்படும்? பத்து பைசாவுக்கு பிரயோஜனப்படாது இந்த ஆன்மீகமெல்லாம். இந்த கர்ம வினையை தூக்கி குப்பையில் போடுங்கன்ற நான். அதை நினச்சிட்டு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, உங்களுக்கு தெரியாத, புரியாத, உங்கள் கண்ட்ரோல் இல்லாத விஷயத்த யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு விடை கிடைக்காது. நீங்கள் ஒரு விஷயம் நல்லது செய்ய செய்கிறீங்கன்னா அதற்குண்டான விளைவுகள் என்பது கட்டாயம் உண்டு. அதை நான் ஏற்றுக்கிறேன். What you put out is what you get back. ஆனாலும் இந்த கணத்தில் நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும்னா அதுக்கு கர்ம வினை ஒரு தடை அல்ல, கிரகங்கள் ஒரு தடை அல்லன்ற உண்மையை நீங்கள் புரிஞ்சாகணும். எனக்கு பக்கா ஏழரை சனிங்க. ஜோசியர் என்ன தெரியுங்களா சொன்னார்? என்ன பண்ணினாலும் தடை தான் வரும்னு சொன்னார். நான் ஏழரையில் தான் தெளிவின் வழி ஆரம்பித்தேன். முப்பத்தஞ்சு லட்சம் பேர்த்த நான் ஹீல் பண்ணிட்டேன். சனீஸ்வர பகவான் எனக்கு எதுவுமே தர சொல்லியே, எனக்கு எல்லா விதத்துலையுமே அவர் ஆசீர்வாதம் பண்ணுறாரு. ஜோசிகாரங்க சொன்னாங்க, உனக்கு தடை வரும் அப்படின்னு. எனக்கு தடை திருமணத்தில் தான் வருகிறது. ஏன்னா இப்போ நான் இந்த பாதையில் போயிட்டு இருக்கும்போது அதற்குரிய பார்ட்னரை நான் தேர்ந்தெடுக்கலைன்னா என் வாழ்க்கைக்குள் நானே தடை ஏற்படுத்திக்கிற மாதிரி. ஒன்று தெரிஞ்சுக்கங்க, ஒரு பிறக்கும் போதே சில சவால்கள் என்பது உங்களோட விதி நிர்ணயத்தில் வச்சுருப்பீங்க. ஏன்னா நீங்கள் ஒரு ஆன்மா, அந்த ஞாபகம் இல்லாமல் நீங்கள் மனுஷன் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அப்படிங்கும்போது நீங்கள் ஒரு நூறு சதவீதமான சக்தின்னு புரிஞ்சுக்கணும்னா அதற்கேற்ற சவால்கள் உங்களோட விதி நிர்ணயத்தில் வைக்கப்பட்டிருக்கும். அதை இங்கே தோஷம்னு டிஃபைன் பண்ணுறாங்க. ஏழையாக பிறந்தா ஒரு தோஷம், கர்ம வினை. இந்த கர்ம வினைன்ற கான்செப்டை சித்தர்களே சொன்னாலும் அது பூமின்ற மாயைக்குள்ளிருந்து தான் பிறந்த கான்செப்ட்ஸ். மதங்கள் என்பது பூமிக்கு ஏற்படுத்தக்கூடிய மாயைக்குள்ளிருந்து பிறந்த குழந்தைகள் தான் சொல்கிறாங்க. அப்போது உங்கள் வாழ்க்கை மாறணும்னு சொன்னால் உங்களுக்கு என்ன வேணும், உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு, ஃபஸ்ட்டு அதில் கிளியராக ஒரு பிக்சரை மெயின்டைன் பண்ணுங்கள். அதற்குரிய செயல் வடிவத்தை கொடுங்க. உங்கள் பிறப்பின் நோக்கத்தை உங்களுடைய ஆர்வம் உற்சாகம் வழியாகத்தான் நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். உங்கள் பிறப்பின் நோக்கத்தை நோக்கி நீங்கள் செல்லும்போது உங்களுக்கு அனைத்தும் வழிவிடுவதை காண்பீர்கள். எப்படி எனக்கு ஏழரை சனி வழிவிடுதோ, அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையிலும் நிகழும். இது சத்தியம். இந்த கணத்துலைங்க எப்படி உங்கள் மனநிலையை மெயின்டைன் பண்ணுறீங்க? ஒரு உற்சாகமான மனநிலையை மெயின்டைன் பண்ணுங்கன்னு நான் மூணு வருஷமாக சொல்லிகிட்டே இருக்கிறேன். ஆனால் தொண்ணூற்றி ஒன்பது பதவி சதவீதமான பேர்னால பண்ண முடியல. ஏன்னா அவங்க ஆட்டோமேட்டிக் மைண்ட்லேயே இருக்கிறாங்க. உற்சாகமாக இருக்கணும், தன்னை வச்சுக்கணும்னா சூழ்நிலை சரியில்லை, சூழ்நிலை வழிவிடட்டும், என்னை சுற்றி இருக்கிறவங்க சரியில்லை, அவங்க என்னை கோஆப்ரேட் பண்ணிட்டோம், அவங்கள மாற சொல் அப்படிங்கிறாங்க. சூழ்நிலையை மாற்றி கொடு, நான் சந்தோஷமாக இருக்கிறேங்கிறாங்க. நீ சந்தோஷமாக இருக்கவே முடியாது, எழுதி வச்சுக்கோ. ஏன்னா சந்தர்ப்ப சூழ்நிலைகளானாலும் சரி, மனிதர்களானாலும் சரி, அவை எதிர்மறையாக இருந்தால் அது பொருட்டல்ல. என் அகச்சூழல் அந்த கணத்தில் நான் பாசிட்டிவாக வச்சுருக்கிறேன்னா, சுற்றி இருக்க அம்மா அப்பா சண்டை போட்டுருக்காங்க, முடியை பிச்சு முடியை போட்டு சண்டை போட்டுட்டு இருக்காங்க, ரெண்டு பேரும் முடியை பிச்சுக்கிட்டு, அண்ணன் தங்கச்சி சண்டை போட்டுட்டு இருக்காங்க, பின்னால் வந்து கட கடன்காரன் கதவு தட்டியிருக்கிறான். கவலையப்படாதீங்க. உங்களுக்கு இந்த கணத்தில் இந்த கணத்தில் எது அதிக உற்சாகம் ஆர்வம் தருதோ அதில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இந்த கணத்தில் அதிக உற்சாகம் தரக்கூடிய விஷயம் காஃபி தான். ஒரு கப் காஃபி சாப்பிட்டுட்டு நான் அப்படி இளையராஜா பாட்டு கேட்டுகிட்டே நான் குடிக்கிறது தான் இந்த கணத்தினுடைய அதிகபட்ச ஆர்வம்னு வைங்க. நீங்கள் அதை செய்யுங்கள். ஏன் சொல்கிறேன்னா, அதை செய்வதற்கு இங்கே யாரும் தடையில்லை. மகிழ்ச்சியாக இருக்கணும்னா முதல்ல வெளியில் அதை கேட்கக்கூடாது, அதை கடன் கேட்கக்கூடாது மற்ற மனிதர்கள்ட்ட. நீங்கள் உங்களுக்குள்ளே உருவாக்கிட்டே இருக்கணும். ஆக்சிலேட்டர் வண்டியில் கொடுத்துட்டே இருந்தால் தான் வண்டி மூவ் ஆகும். அப்போது சும்மா காஃபி குடிச்சிட்டு இளையராஜா பாட்டு கேட்டால் மட்டும் வாழ்க்கை மாறிடுவான்னு கேட்டிங்கன்னா, அப்போது இந்த கணத்தில் உங்களுக்கு ஒரு உற்சாகமான மனநிலை உருவாக்கும் போது அதற்கு இது கருவியாக பயன்படுகிறது. தொடர்ந்து அந்த உற்சாகமான மனநிலையில் இருந்தீங்கன்னா உங்கள் மனம் இறை வழிகாட்டுதலோட ஒருங்கிணைவுக்கு வந்துடும். நீங்களே அந்த கணத்தில் என்ன செய்ய வேண்டும் என்ற வழிகாட்டுதலை நீங்கள் பெற்று விடுவீர்கள். அப்போ லைஃப் ப்ராஜெக்ட் போய் நீங்கள் மூவ் ஆயிடுவீங்க. நான் இதை செய்யலாமா, அதை செய்யலாமா, இப்படி பண்ணலாமா, அப்படி பண்ணலாமா, ப்ரொடக்டிவாக திங்க் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அந்த காலத்தில் வண்டியை ஸ்டார்ட் பண்ணணும்னா இன்ஜினை சுற்றுவாங்க, சுற்றி விட்டா பட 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 படன்னு வண்டி ஸ்டார்ட் ஆகும். அப்படி இந்த கணத்தில் நீங்கள் உங்களோட உற்சாகமான மனநிலை மட்டும் மெயின்டைன் பண்ணுங்கள். இந்த கர்ம வினை பற்றி யோசிக்காதீங்க. கர்ம வினையை பற்றி யோசிச்சிங்கன்னா வாழ்வில் தடை வரும், வாழ்க்கையில் ப்ராக்ரஸ் ஆக முடியாது, முன்னேற முடியாது. எத்தனையோ கடைசியில் அப்புறம் கடைசியில் ஒரு வெறுத்து போயிட்டு விதி எல்லாம் விதிப்படி நடக்கும்ட்டு போயிட்டே இருப்பீங்க. இதுதான் மாயை. Understand the power of Maya. புரியுதுங்களா? அந்த இல்யூஷனோட பவர் என்னன்னு நீங்கள் புரிஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் வந்து தெளிவடைந்து விடுவீர்கள். புரியுதுங்களா? அதனால் நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு நீங்கள் தான் தடைன்றதை மட்டும் புரிஞ்சுக்குங்க. கர்ம வினையோ மற்ற மனிதர்களோ தடையில்லை. இந்த நேரத்தில் என்னால் என் சந்தோஷத்தை உருவாக்க முடியும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா உங்கள் இறை வழிகாட்டுதலை பிடிச்சிருவீங்க. ஒன்ஸ் உங்கள் இறை வழிகாட்டுதலுக்கு உங்களுக்கு தொடர்பு வந்துருச்சுன்னு சொன்னால் இங்கே மாயாவாவது எல்லா ஆயாவாவது எல்லாமே வெளியே விடும் உங்களுக்கு. உங்கள் இறை வழிகாட்டுதல் தொடர்ந்து உங்கள் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போயிட்டே இருக்கும். இதை நான் மீண்டும் நான் ஞாபகப்படுத்துகிறேன். நான் சொல்கிறது உங்களுக்கு சரின்னு பட்டுச்சுன்னா அது பண்ணுங்கள். இல்லைங்க கர்ம வினைதாங்க, அதெல்லாம் எழுதியிருக்கணுங்க, அமைப்பு இருக்கணுங்க அப்படின்னா அமைப்புக்காக வெயிட் பண்ணிட்டுருங்க. அதில் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much.